வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு பன்னாட்டு நிறுவனமான காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. யார் யார் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம், என்ன சம்பளம், மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட் பெண்கள் பார்த்தீங்கன்னா 8th முடித்தவங்க, 10th, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்களும், மேல் கேண்டிடேட் ஆண்கள் பார்த்தீங்கன்னா 10th and 12th pass ஆனவங்க, ஐடிஐ அண்டு டிப்ளமோவில் பாஸ் ஆனாலும் சரி இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்கள் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட்டு தான். ஏதாவது ஒரு ஷிஃப்ட் எடுத்து கூட நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அப் டு 16,700 ரூபாக்குள்ளே இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்டே ஃபண்டும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி அவருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களுடைய ரிசியூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது விளையாடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.